Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் வசனம் 7. ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கையில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர் என்று சொல்லி யோசுவாவின் ஜெபத்தை குறித்து பார்க்கிறோம். யோசுவா ஜெபிக்கிறார். யோசுவாவின் ஜெபம் இங்கே ஒரு விரக்தியின் ஜெபமாக இருக்கிறது. யோசுவாவின் ஜெபம் இங்கே ஒரு ஏக்கத்தின் ஜெபமாக இருக்கிறது. நடக்காமல் போயிடுச்சே என்று சொல்லி ஏக்கத்தோடு கூட அவர் ஜெபிக்க, ஏன் ஆண்டவர் எங்களை யோர்தானை கடக்க பண்ணினீர், ஏன் செங்கடலை கடக்க பண்ணீர், இதெல்லாம் அற்புதம் செய்தீர், உண்மைதான், நல்லதுதான். ஆனால் இப்பொழுதோ ஒரு மாபெரும் தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுதோ மாபெரும் தோல்விக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். எரிகோ என்கிற பட்டணத்தில் மாபெரும் வெற்றி, ஆய் பட்டணத்தில் மாபெரும் தோல்வி. இந்த வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய இடைவெளி காணப்படுகிறது. காரணம், முற்றிலுமாய் தோற்கடிக்கப்பட்டார்கள். அது ஏன் என்று யோசுவா ஆராயாமல் தேவனிடத்தில் விரக்தியோடு கூட ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எதிராளி கையில் ஒப்பு கொடுத்துட்டீரே என்று சொல்லி அவன் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் இதுக்கு ஒரு நல்ல பதிலை வைத்திருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறாரு, இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதை அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள். துரோகம் பண்ணினாங்க, நான் செய்வேனான்னு சொன்னதை செஞ்சுட்டாங்க. எரிகோ பட்டணம் எதுவும் எடுக்க வேணான்னு சொல்லியிருந்தேன், இவர்களோ என் பேச்சை கேளாமல் எடுத்துக்கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே தோல்விக்கு முதல் காரணம் சாபத்தீடானதிலே கை வைத்தார்கள். இரண்டாவது, ஆகான் என்று சொல்லக்கூடிய ஒருவன் இந்த சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டான். ஆகவே இவர்கள் அந்த பொருட்கள் மேலே இச்சை இருந்ததுனால, அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டதுனால இவர்கள் தோல்வியடைந்தார்கள் என்று சொல்லி யோசுவா இடத்துல அவர் சொல்லுகிற காரியத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இவர்கள் செய்கிற பாவத்தினாலே எல்லோருக்கும் ஒரு தோல்வி ஏற்பட்டது. பாவத்தினால் ஏற்படுகிற எல்லோருக்கும் தோல்வி, ஒருத்தருக்கல்ல, ஒரு முழு தேசத்திற்கே தோல்வி ஏற்பட்டது. நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிற, எழும்பு என்று சொல்லி சொல்கிறார். எழும்பு, நீ இன்னும் போக வேண்டிய தூரம் வெகு தூரம், இன்னும் செய்ய வேண்டிய வேலை நிறையா இருக்குது, செய்ய வேண்டிய ஊழியம் இன்னும் பெரிதாக இருக்கிறது. ஏன் நீ சோர்ந்து போயிருக்கிறாய்? நீ எழும்பி வேலை நடப்பி, நீ எழுந்திரு, ஜனங்களை பரிசுத்தப்படுத்திக்கொள், நாளைக்கு பரிசுத்தப்படுத்திக்கொள். அவர்கள் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஜனங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இங்கே யோசுவாவுக்கு தேவன் சொல்கிற காரியத்தை நான் பார்க்கிறோம். காலையில் எழுந்து கோத்திரம் கோத்திரமாக, குடும்பம் குடும்பமாக யோசுவா ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கிறான். நீங்கள் எதாவது எடுத்தீங்களா, நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணீங்களான்னு சொல்லி. அப்போ கண்டுபிடிக்கப்பட்டான் ஆகான். ஆகான் கண்டுபிடிக்கப்பட்டு அவன் தவறை ஒப்புக்கொண்டான். தவறை அவன் நான் தான் இச்சித்தேன் என்று சொல்லி அந்த தவறை ஒப்புக்கொண்டவனாக அவன் காணப்படுறான். அந்த ஒருவனுடைய தவறினாலே முழு தோல்வி அடைந்தார்கள், முழுவதும் தோல்வி அடைந்தார்கள், முற்றிலும் தோல்வியடைய பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆகவே இவன் மேலே எல்லோரும் கல்லெறிந்து இவனை கொன்றார்கள். காரணம், அவ்வளோ வேகம் அவனுக்கு இருந்துச்சு. அவன் மனம் வருந்தினான், மனம் மனதில் தவறுன்னு சொல்லி நினைச்சான் தான். ஆனால் மக்கள் அவனை சும்மா விடலை. காரணம், மாபெரும் தோல்வி, மாபெரும் அவமானம், மாபெரும் நிந்தை ஏற்பட்டது. யோசுவா முதற்கொண்டு எல்லோரும் மடங்கடிக்கப்பட்டார்கள். ஆகவே அந்த ஒருவனால் முழு தோல்வி வந்ததுனால அவனை கல்லெறிந்து கொன்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு தேசத்தில் எழுப்புதல் வராததுக்கு காரணம் ஒருவேளை நீங்களாக இருக்கலாம், அல்லது நானாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு நபராக இருக்கலாம். ஒரு மனித நிமித்தமாக கூட ஒரு முழு தோல்வி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கே முழு தோல்வி அடைவதற்கு ஒருத்தன் தான் காரணம், ஒரே ஒருவன் தான். ஒரு சின்ன ஈ என்ன பண்ணும்? ஒரு முழு பரிமள தைலத்தையும் கெட்டு போக பண்ணும், ஒரு முழு இடத்தையும் கெட்டு போக பண்ணும். ஒரு நல்ல ஒரு சாப்பாட்டில் ஒரு சின்ன ஒரு கசப்பானது விழுந்துச்சுன்னா அது முழு சாப்பாடும் பாய்சனாக மாறிடும். ஆகவே ஒரு முழு வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பு, முழு ஐக்கியம், முழு பரிசுத்தம், முழு ஜெபம் வேணும். ஆகவே இன்றைக்கு தேசத்தில் எழுப்புதலுக்கு தடையாக இருக்கிறதுக்கு ஒருவேளை காரணம் ஒரு குறிப்பிட்ட சபையாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட மனிதனாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஸ்தாபனமாக இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் நாம் அவைகளை ஆராய்ந்து பார்த்து அவர்களது மனம் திரும்புகிற பொழுது நம் தேசத்தில் எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுவதற்கு வெகு தூரம் கிடையாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் சொன்னதை நிறைவேற்றுவார். அதன் பிறகு யுத்தம் பண்ணாங்க. இந்த ஆய்ப்பட்டணம் அவர்களுக்கு சொந்தமாக கர்த்தர் மாற்றி கொடுத்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய தோல்விக்கு காரணம் நாம் தானே ஒழிய ஒரு நாளும் கர்த்தர் அல்ல. தோல்விக்கு காரணம் இப்போ நம்ம தான் இருப்போமே ஒழிய தேவன் இருக்கவே மாட்டார். காரணம், நம்முடைய தேவன் ஜெயத்தின் தேவனானவர். எதிரிக்கு நம்மளை ஒப்பு கொடுக்க மாட்டார். எதிரிகளுக்கு முன்பதாக நம்மளை ஜெயமடை செய்வார், வெற்றியடை செய்வார். அதுதான் தேவனுடைய காரியமாக இருக்கிறது. ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம், முற்றிலுமாக அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை கொண்டு தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடுவாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. ஆய்ப்பட்டினத்தில் ஏற்பட்ட தோல்விக்கு ஆகான் என்ற ஒரு மனுஷன் காரணமாக இருந்தான். இன்றைக்கு எங்கள் தேசத்தில் ஏற்படுற எழுப்புதலுக்கு நான் காரணமாக இருக்கக்கூடாது, என் சபை காரணமாக இருக்கக்கூடாது. தேசத்தில் எல்லோரும் பரிசுத்தமாக இருந்து தேவனை அண்டிக் கொண்டு எழுப்புதலுக்காய் உழைக்க, ஜெபிக்க, பாடுபட கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களோட கிருபையுள்ள கரத்தால் தாழ்த்துக்கிறோம், பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded. Praise.